வாய்ப்பினை தாருங்கள் என்று கேட்டு வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாய்ப்பினை தாருங்கள் என்று கேட்டு வருகிறார். தமிழ் மாநில காங்கிரசினுடைய சின்ன மூப்பனார் ஜி கே வாசனார் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திற்கு வாய்ப்பினை தாருங்கள் என்று கேட்டு வருகிறார். இதோ இந்த பகுதியின் வழியாக வருகிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தினகரன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வருகிறார். தாமரைக்கு வாக்குகளை கேட்டு annamalai வருகிறார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஜான் பாண்டியன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகிறார். இந்திய ஜனநாயக கட்சியினுடைய ஆதரவு பாரிவேந்தர் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகிறார். புதிய நீதி கட்சியினுடைய ஐயா ஏ சி சண்முகம் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகிறார். இந்திய ஜனநாயக கல்விக் கழகத்தினுடைய பாரிவேந்தர் தேவநாதன் யாதவ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகிறார். எண்ணற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார். தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு இதோ உங்கள் பகுதியிலே இந்த தெருவின் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக ஒரு நல்ல வேட்பாளர் வருகிறார். படித்த வேட்பாளர் வருகிறார். நாம் அன்றாடம் வணங்கும் தெய்வத்தின் சின்னமான சகோதரி ஒன்னா நம்பர் பட்டன் தாமரைமா அக்கா எல்லாம் தாமரைக்கா ஒன்னா நம்பர் பட்டன். நம்ம கோவையில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து போக நம்ம உங்க தம்பி annamalaiக்கு வாக்கு போடுங்க. இந்த முறை உங்க தம்பி உங்க சகோதரர் உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளருக்கு, ஒரு படித்த வேட்பாளருக்கு உங்களது வாக்குகளை தங்க தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு உங்களை சந்திப்பதற்காக உங்கள் இல்லம் தேடி நல் உள்ளம் தேடி உங்கள் வாசல் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே, கடந்த பத்தாண்டுகளாக இந்த கோவை மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நலனுக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் நேரடியாக சென்று மத்திய அரசினுடைய அத்தனை திட்டங்களையும் Start up India, Stand up India, Digital India, Skill Development India போன்ற திட்டங்கள் அனைத்தையும் நமது கோவை மாவட்டத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வேட்பாளருக்கு உங்களது சின்னமான தாமரை சின்னத்திலே ஒரு வாய்ப்பினை தாருங்கள், தாருங்கள் தாமரைக்கு என்று கேட்டு உங்களுக்கு ஆனா போலதான் நேரமில்லைதான். ஆனா அந்த காவல்துறை அதிகாரி என்று கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் நேரம் இல்லைன்னு யாராவது முன்னாடி போய் சொல்லுங்க.
என் மண் என் மக்கள் என்கின்ற ஒரு மாபெரும் யாத்திரையை தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சென்று மக்களை சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் மத்திய அமைச்சர்களையும் சந்தித்து அந்த குறைகளுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடித்த தீர்க்க தரிசியாய் வருகிறார் annamalai வருகிறார். அம்மா எல்லாம் தாமரைமா, ஒன்னா நம்பர் பட்டணுமா, தாமரை தாமரை. உங்கள் அன்பு சகோதரன் வருகிறார், உங்களுடைய அன்பு சகோதரன் வருகிறார். தாமரைக்கு வாக்குகளை கேட்டு வருகிறார். உங்களுடைய உற்சாக வரவேற்புக்கு நன்றி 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 என சொல்லி தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்க ஆனா போல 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 நான் போல போல வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி வேல். ஜெய் சாச்சி ஜெய் சாச்சி ஜெய் சாச்சி ஜெய் சாச்சி. வெற்றி வேல் வெற்றி வேல். கோவையும் நமது.